வணக்கம். வல்லவனுக்கு வல்லவன் வையகத்தில் உண்டு. வாழ்க்கையை புரிய வைக்கும் நீதிக்கதை. ஒரு ஊரில் இரண்டு சகோதரர்கள் இருந்தனர். அவர்களில் ஒருவன் பரம ஏழை, மற்றொருவன் பணக்காரன். பணக்காரனிடம் அவன் தம்பியாகிய ஏழை ஒரு பசுவை கேட்டான். அண்ணன் பசுவை கொடுப்பதற்கு முன், என் நிலத்தில் நீ தினமும் வந்து ஓராண்டு உழைக்க வேண்டும் என்றான். அவனும் ஒத்துக்கொண்டான். பசுவை வாங்கி கொண்ட இளையவன் தான் ஒத்துக்கொண்டது போல் அண்ணன் நிலத்தில் ஓராண்டு முழுவதும் உழைத்தான். ஓராண்டு முடிந்தது. தம்பி அண்ணனிடம் வேலைக்கு செல்லவில்லை. மறுநாளே பசுவை திருப்பி கேட்டான். அண்ணா, ஓராண்டு உன் நிலத்தில் உழைத்தேன் அல்லவா, பசு எனக்குத்தான் என்றான். மூத்தவன், அதெப்படி முடியும்? ஓராண்டு காலம் நீ என் பசுவிடம் பால் கறந்த பலனை அனுபவித்தாய் அல்லவா, அதனால் இரண்டிற்கும் சரியாகிவிட்டது என்றான். இருவருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டது. இருவரும் ஒரு நீதிமானிடம் சென்றனர். வழக்கை விசாரித்த நீதிமான் அவர்கள் இருவருக்கும் மூன்று புதிர்களை கொடுத்து, இதற்கு சரியான பதில்களை யார் சொல்கிறீர்களோ அவர்களுக்குத்தான் பசு என்று கூறி புதிரை சொன்னார். முதல் புதிர், மதி மனிதனுடைய வயிற்றை நிரப்புவது எது? இரண்டாவது புதிர், மனிதனுக்கு மிக மகிழ்ச்சியை தருவது எது? மூன்றாவது புதிர், அதிக விரைவாக செல்வது எது? இந்த மூன்று புதிர்களுக்கும் நாளை விடை கூறுங்கள் என்றார். இருவரும் வீட்டிற்கு வந்து மூளையை குழப்பி சிந்தித்தனர். மறுநாள் காலை நீதிமானை சந்தித்தனர். மூத்தவனை நீதிமான் அழைத்து, என் புதிருக்கு விடை சொல் என்றார். மேன்மை தங்கிய நீதிமான் அவர்களே, ஒரு மனிதனுடைய வயிற்றை நிரப்புவது எது என்று கேட்டீர்கள். அதற்கு சரியான விடை பன்றிக்கறி. கொழுத்த பன்றிக்கறியை சாப்பிட்டால் வயிறு நிரம்பும், சில பல மணி நேரம் பசிக்காது. இரண்டாவது, மனிதனுக்கு மகிழ்ச்சியை தருவது எது என்று கேட்டீர்கள். அதற்கு விடை பணம். பணம் பெட்டி நிறைய இருக்கும்போது எவ்வளவு மகிழ்ச்சி ஏற்படுகிறது தெரியுமா? பணம் குறைய குறைய மகிழ்ச்சியும் குறையும். மூன்றாவதாக, அதிவிரைவாக செல்வது எது என்று கேட்டீர்கள். அதற்கு சரியான விடை வேட்டை நாய். வேட்டை நாய்கள் விரைவாக ஓட முயல்களை கூட பிடித்து விடுகின்றனவே என்று சொல்லிவிட்டு நீதிமானை பார்த்து, பசு எனக்குத்தானே என்று கேட்டான். முட்டாளே, நீ சொன்ன அனைத்தும் அபத்தமான பதில்கள் என்றார் நீதிமான். இளையவன் அழைக்கப்பட்டான். நம் வயிற்றை நிரப்புவது பூமி. பூமி தாயிடம்தான் நாம் உண்ணும் தானியங்களும் கிழங்குகளும் கிடைக்கின்றன. அந்த உணவால் தான் விலங்குகளும் பறவைகளும் வாழ்கின்றன. இரண்டாவதாக, ஒரு மனிதனுக்கு அதிக மகிழ்ச்சி தருவது தூக்கம். தூக்கத்திற்காக விலையுயர்ந்த செல்வத்தையும் மனிதன் விட்டு விடுவான். மூன்றாவதாக, அதிவிரைவாக செல்வது நமது சிந்தனை ஓட்டம். அது நாம் விரும்பிய போது விரும்பிய இடத்தில் கொண்டு போய் சேர்க்கும். இவையே சரியான விடைகள். இந்த பசு உனக்கே. பசுவை கொடுத்த பின் நீதிமான் கேட்டார், இந்த புதிர்களுக்கு உனக்கு விடை கூறியது யார் என்றார். என்னுடைய ஒரே செல்ல மகள் என பெருமிதமாக சொன்னான். அவள் என்ன அவ்வளவு விவேகியா என நீதிமான் கேட்டார். நீதிமான் இப்படி கேட்டதும் அந்த இளையவனுக்கு சிறிது பயம் வந்துவிட்டது. ஏதோ கொஞ்சம் என பயந்தவாறே சொன்னான். பல நாட்களாக எவரும் சரியாக சொல்லாத புதிரை அந்த இளையவனின் மகள் எளிதில் விடுவித்து விட்டாளே என்று நீதிமானுக்கு வியப்பு தாங்கவில்லை.
அவளிடம் அறிவு திறனை மேலும் பரிசோதிக்க விரும்பினார். என் அள அளவிற்கு அவளுக்கு அறிவு இருக்கிறதா என்பதை பரீட்சை செய்து பார்த்து விடுகிறேன். அவரிடம் என்றுமே இல்லாத புதிய தலைக்கணம் வந்து சேர்ந்தது. நீதிமான் பத்து அவித்த முட்டைகளை அவரிடம் கொடுத்து, இதோ இந்த பத்து அவித்த முட்டைகளையும் உன் மகளிடம் கொடுத்து ஒரு கோழியினால் அடைக்காக்க வைத்து பத்து குஞ்சுகளை ஓர் இரவிற்குள் பொரிக்க வைத்து அதே குஞ்சுகளை அதே இரவில் கோழியாக்கி முட்டை போட வைத்து பத்து முட்டைகளில் மூன்றை எடுத்து அடையாக்கி நாளை காலை உணவிற்கு எனக்கு கொண்டு வா என்றார். தன் மகளிடம் சென்று அதை அப்படியே ஒப்புவித்தார். அவளது தந்தை தன் மகள் இந்த புதிருக்கு விடை எப்படி சொல்லப் போகிறாள் என்று கவலைப்பட்டார். ஆனால் அவளோ எதிர் புதிர் போட்டாள். தன் தந்தையிடம் வேக வைத்த துவரைகளை அடங்கிய ஒரு பானையை கொடுத்து இதில் உள்ள துவரையை நிலத்தில் விதைத்து முற்றியவுடன் அறுத்து எனது கோழி குஞ்சுகளுக்கு உணவாக தயாராக வைக்கும்படி கூறுங்கள் என்றார். அவருடைய தந்தையும் அவ்வாறு நீதிமானிடம் சென்று சொன்னார். துவரையை பார்த்த நீதிமான் அவற்றை நாய்க்கு போட்டுவிட்டு சணல் தண்டு ஒன்றை கொடுத்து இதை ஊற வைத்து காய வைத்து நூறு ஜகமுள்ள துணி தயாரிக்க சொல் என்றார். ஆனால் அவளோ அதற்கு பதிலாக மிக மெல்லிய குச்சி ஒன்றை கொடுத்து இதிலிருந்து நூலை நூற்பதற்கு ஒரு ராட்டினமும் கதிரும் செய்து தரும்படி கூறுங்கள் என்றார். அவளது அறிவின் ஆழத்தை கண்ட நீதிமான், உன் மகளை நாளை என்னை வந்து பார்க்க சொல். ஆனால் அவள் நடக்கவோ சவாரி செய்யவோ கூடாது. வெறும் காலுடனோ செருப்புடனோ வரக்கூடாது. பரிசுடனோ பரிசின்றியோ வரக்கூடாது. அது கடுமையான உத்தரவு என்றார். மறுநாள் பனிசறுக்கு வண்டியில் வெள்ளை வெள்ளாட்டை பூட்டி ஒரு காலில் மட்டும் செருப்பு அணிந்து முயல் ஒன்றின் சிட்டுக்குருவி ஒன்றையும் தெரியாமல் எடுத்து சென்றார். அவள் மிகுந்த புத்திசாலித்தனத்துடன் வருவதைக் கண்ட நீதிமான் அவள் மீது நாய்களை ஏவினார். பதிலுக்கு அவள் முயலை வெளியே விட நாய்கள் முயலை துரத்தின. இதே இதோ உங்களுக்கு ஒரு சிறிய பரிசு என்று சிட்டுக்குருவியை கொடுத்தார். அது அவரது கையில் சிக்காமல் பறந்து விட்டது. தான் சொல்லியபடியே விட்டு விட்டு அவளை நினைத்து பெருமைப்பட்டார் நீதிமான். அப்போது இருவர் வழக்கு ஒன்றை கொண்டு வந்தனர். நாங்கள் இருவரும் அடுத்தடுத்து இரு குதிரைகளை ஓர் இரவில் கட்டியிருந்தோம். இரண்டு குருதி குதிரைகளும் அன்றிரவே குட்டிகளை ஈன்றன. அவனுடைய குதிரையின் குட்டி இறந்துவிட்டது. என்னுடைய குட்டியை பார்த்து அவனுடைய குதிரை குட்டி என்றான் ஒருவன். அடுத்தவனை கேட்டதும் அவனும் அவ்வாறே பதில் சொன்னான். நீதிமான் இரு குதிரைகளையும் தனித்தனியே கட்டச் சொல்லி குட்டியை விடச் சொன்னார். குட்டி இரு குதிரைகளிடமும் செல்லாமல் தனியே ஓடிவிட்டது. அந்த தீர்ப்பை அவர் புத்திசாலி சிறுமியிடம் கேட்டார். அந்த சிறுமி குட்டியை கட்டச் சொல்லி குதிரைகளை அவிழ்த்து விடும்படி கூறினார். அவ்வாறே செய்தனர். தாய் குதிரை தன் குட்டியை தேடிக்கொண்டு ஓடி வந்தது. நீதிமானின் தலைக்கணம் குறைந்தது. தன்னை விட இந்த சிறுமி புத்திசாலி என்று ஒப்புக்கொண்டார். அவளுக்கும் வெகுமதி அளித்து பாராட்டினார். இதிலிருந்து உங்களுக்கு நீதி என்ன கிடைக்குதுன்னா, வல்லவனுக்கு வல்லவன் வையகத்தில் உண்டு. இந்த கதையின் மூலம் உங்களுக்கு கிடைக்கிற கருத்து என்னன்னா, மனிதனுக்கு ஞாபக மறதி அதிகம். அதனால் தான் அவன் பலவற்றை மறந்து தன்னுடைய தொடர்புடைய தொடர்புடைய மட்டும் நினைப்பில் வைத்து கொண்டிருக்கிறான். அவன் நினைக்கிறான், இவ்வுலகில் மட்டுமே எல்லாரும் அவன் மட்டும்தான் வல்லவன், அவன் எதிர்க்க ஆளேது, வெறும் எண்ணமே நிஜமாகிவிட்டால் அப்புறம் உண்மைக்கு மரியாதை இல்லாமல் போய்விடும். இரு கைகளும் ஒன்று சேர்ந்தாதான் சத்தம் வரும். அது போலதான் இருவருடைய பலப்பரீட்சை இருக்கும்போது தான் உண்மையின் சுயரூபம் தெரிய வேண்டும். வல்லவனுக்கு வல்லவன் என்று இந்த உலகத்தில் நிறைய பேர் இருக்கிறார்கள். இருவரும் ஒரே இடத்தில் தான் இருக்க வேண்டும் என்பதில்லை. எங்கிருந்தாலும் ஒருவனை மிஞ்சி இன்னொருத்தன் இருக்கவே செய்கிறான். ஏதோ ஒரு இடத்தில் இதை உணரும் பட்சத்தில் தான் கர்வத்தை வடிகாட்ட முடியும், வடிகட்ட முடியும், சுயநலத்தை ஒழிக்க முடியும், மனிதனாக வாழ கொஞ்சமெனும் இயலும். என்ன நான் சொல்றது உண்மைதானே? உங்களுக்கு இந்த கதையை பிடிச்சிருந்தால் ஒரு லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். உண்மை சொற்கள்.